ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருநாத சுவாமி கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மதியம் 1 மணி. வெயில் அவ்வளோக்கா இல்லை, அதனால் இப்போவே கிளம்பிட்டேன்னா இப்போ போயிட்டு நம்ம கோயில் போயிட்டு கடை வீதியெல்லாம் சுற்றிட்டு வரும்போதே 4, 4:30 ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகும்போது 6:30 ஆயிரும். அதனால் இப்போயே 1:30 ஆயிடுச்சு. இப்போயே கிளம்புனா தான் நம்ம கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, அதனால் கிளம்பியாச்சு. நானும் சுகாஸ் குட்டி, ஆராதனை குட்டி 3 பேர் நீட்டாக கிளம்பிட்டோம். எங்கள் மாமனார் வந்து கூட வர்றாங்க. கோவில் வரைக்கும் வந்துட்டு பஸ் வச்சுட்ருவாங்க, நாங்கள் கிளம்பி போயிடுவோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோவிலுக்கு போயிட்டு இன்றைக்கி இந்த வருஷம்லாம் ரொம்ப செம்மையான கூட்டம்னு சொல்லி சொன்னாங்க. இப்போயே ஆராதனா குட்டியோட அட்டகாசம் தாங்கவே முடியல. நை நை நைன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. சுகாஸ் குட்டி ஆராதனா குட்டி 2 பேரும் சண்டை போட்டு அதுலேயே எனக்கு பாதி அப்செட் ஆகி போயிடுச்சு மைண்டு. கோயிலுக்கு போயிட்டு நீ என்னென்ன ரகலை பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஓகே, இப்போ வாங்க அந்த விளாக் தான் வரப்போகுது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கோவிலுக்கு போயிட்டு நான் விளாகை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ வாங்க பார்க்கலாம்.
சரி.
என்ன பண்ணிட்டு நான் வீடியோ எடுத்துட்டேன். குடு குடு குடுடா.
அங்கே பாரு, கொடு.
சரி எந்திரி போலாம் வா. பேண்ட்டெல்லாம் அழுக்காயிடுச்சு, எந்திரி.
இந்த வாங்க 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 வாங்க.
ஷூ போட்டு கட்டலில் படுக்கிற நீ அந்த அளவுக்கு ஆயிட்ட.
போடு, செப்பல் போடு,
ஏ செப்பல் போடு பாப்பா.
செப்பல் போடு.
ஐயோ செப்பல் வேற கழுவி
தூக்கிறேன் இப்ப, செப்பல் போட்டுக்க தூக்கிறேன்.
வண்டியில் போலாம். பிரதீக்ஷா, யாரோட
இதுல
மாத்தி
ட்ரெஸ்ஸு?
போடுமா, இதுல போடு,
போடுறே, மாத்திரை மாத்திரை.
யாரோட ட்ரெஸ்ஸு?
இது மாத்திர நீ இது இது போடு, இதை போடு.
உன்னோட ட்ரெஸ்ஸா? போடு, செப்பலை போடு.
சமாளிக்க முடியல. இதில் போடு, வா வா போடு, வா வா வா
போடாரா, நான் அடிச்சு போடுவேன் நான்.
ஏத்த அவங்களுக்கு என்ன பண்ற?
வேண்டாம் வேண்டாம் ஐயா, வேண்டாம் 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 வேண்டாம்
வா போடு,
வேண்டாப்பா,
வேண்டாம் வேண்டாம். அட நீங்கள் வச்சுக்கோங்க, வேண்டாம்.
வேண்டாம், நீ வச்சுக்கோ.
அட வேண்டாம், வரும்போதெல்லாம் 100 100 கொடுத்துட்டே இருக்கிறீங்க.
வா வா.
நீங்கள் வச்சுக்கோங்க.
வேண்டாம், ஐயா வச்சுக்கோ. இந்தாயா இந்தாயா கொடுத்துரு.
போன டைம் போன தடவை வேண்டவே வேண்டான்ட்டு இந்த தடவை வேறு கொடுத்துட்டே போகுது பாரு.
செருப்பு போடு. பாய் சொல்லிடுற ஆயாளுக்கு.
ஆயிரம் எடுத்து கொடுத்து, 1000 கொடு,
பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு ஆயாளுக்கு.
1000 கொடு, 1000 கொடு, கொடுத்து 1000 கொடு, 1000 கொடுத்துரு. இந்த 1000,
உன்னையெல்லாம்
இந்தாண்டு ஆயாளுக்கு.
நீ 1000 கொடு.
கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் நான் எப்படி சமாளிக்கிறது?
இந்தா சரி போடு.
கம்முனு வீட்டுக்கே நெட்டாக போயிடலாம், கோயிலுக்கே வேண்டாம்.
சின்னது பெருசு.
எல்லாம் போகணும்.
இந்த இத்தனை அழுகை அழுகிறிய சாமி.
அத்தைகள் பிடிப்பியா?
ஏ பூமேசு, பூமேசு கூட கூட்டிகிட்டு போனால் கூட கம்முனுக்குவா.
கொடுத்துரு.
ரொம்ப செல்லம்.
சரி நான் கொடுத்துக்கிறேன், இந்தாங்க.
கொண்டு கைப்போ.
நான் கொடுக்குறேன் 100 ரூபா உங்களுக்கு.
நீ போடி, குழந்தை கையில் கொடுக்கு.
நான் 100 ரூபா கொடுக்குறேன் தாங்க.
போடு சாமி, இந்தம்மா.
எங்கிட்ட இருக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து மாட்டு சந்தை. இது வந்து கொஞ்சமாக தான் இருக்குது மாடு.
ஆமா, வாங்க உட்காந்து நாங்க.
என்ன
மாட்டுக்கு அந்த மணி வாங்கலாம்.
மாட்டுக்கா? அது அது அந்த சவுண்டை கேட்டு அதே பயந்துக்கு. அந்த மாதிரி மாடு நம்ம மாடு. அது நட நட தாத்தாங்க போயிடுச்சு.
அந்த வருஷம் தான் வாங்கல, இந்த வருஷமாச்சும் வாங்கலாம்.
இந்த சைடெல்லாம் ஹோட்டல். ஆ அந்த கடையா? ஆ ஆமா, மணிமேகலை அவங்க அம்மா உட்காந்துட்டு இருக்குது. குணசேகரன் உட்காந்துட்டு இருக்கிறான் பாரு. குணசேகர இந்த அமுதக்கா. ஆமா, இதே இங்க இருக்குது பாரு சுகாஸ், கயிறு.
நம்ம இங்க வாங்கலாம். வேற வாங்கிக்கலாம். நமக்கு வெள்ளை வாங்கிக்கலாம்.
இதெல்லாம் வந்து இரும்பு ஐட்டம், வடச்சட்டி. இது ஒரு கத்தி, மாட்டுச்சந்தை. இங்க வேற வில்லு. ஐயோ எவ்வளோ பெருசெல்லாம் இருக்குது பாரு.
வாங்கலாம் மாட்டுக்கு ஒண்ணு.
மாடு பயந்துக்குமா. டேட்டு
பயப்படாது.
எல்லாமே இருக்குது.
அதனால கழுவுறது
இங்க இருக்குது பாரு சுகாஸ் மாடு. ஆ குச்சி இங்க இருக்குது பாரு. இங்க இருக்குது பாரு சுகாஸ். சின்னதா வாங்கு. அந்த ஹைட் வாங்கினீங்கன்னா போதுமா? இல்லை எந்த ஹைட்டு இது?
வாங்க நெடுங்கண்ணு.
இப்போ இவ்வளோவா? இவ்வளோ பெருசாக வாங்க சொன்னாங்க நீங்க.
ஒல்லியே வேணும்.
அதே போதும் எடுங்க.
ஒல்லியாவா? ஒல்லியா தக்கு வெயிட் பாரு எப்படி இருக்குது.
ஒல்லியா வேணும்.
ஒன்று
வேற வேணும்.
ஒல்லியாவா? வெயிட்டே இல்லாமையா? இது அவங்க எடுத்துக்கிறாங்க ஒரு அவங்க. எவ்வளவு? அது எவ்வளவு கொண்டாங்க.
இது
இது வேணுமா? இது வெயிட் இல்லை.
இது எப்படி இருக்குதுன்னு பாரு.
அது
இது போ,
ஏதாவது ஒன்று உனக்கு பிடிச்சது அப்புறம் எடு தேடி. அது அது நீ
புடி.
இந்த சாமி
இரு இரு, இது மிஸ்ஸு வாங்கிட்டு வரலாம்.
வெயிட்டு வேணுமா? வெயிட் வேணுமா? வெயிட் இல்லாத
இது மிஸ்ஸு தாமா. இது ஓகேவா?
எனக்கு இது இதுல சொல்லுமா.
அதுல சின்னது இல்ல, பெருசுதான்.
சரிம்மா.
நேரா இருக்கிற மாதிரி வளர்ந்து.
இங்க பாத்து
நேரம்.
இது ஓகேவா? இது ஓகேவா?
ஆ
ஒல்லியா இருக்குது. ஆ
டிசைனு.
டிசைன் இல்லையாம்மா? டிசைன் இல்லையாம்மா?
இந்த ஸ்டேஷன்
ஆ
நீயே எடு, நீயே எடு.
பெருசு பார்த்து எடுங்க.
இது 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 இது.
பொடிசுக்கு தகுந்த விட பெருசுக்கு தகுந்த விட எடுங்க.
குச்சி வாங்கிட்டு கிளம்பலாம்.
உங்களுக்கு பிடிச்சது எடுங்க.
மாட்டுக்கு வாங்கிட்டா? நேத்து அதெல்லாம் பயப்படாது.
மாடு பயந்துக்கு நம்மளதெல்லாம். இங்க பாருங்க, சாட்டை ஃபேமஸ். சாட்டை தான், குதிரை சாட்டை தான் ஃபேமஸ். மாட்டுக்கு மணி. ஆ
பாப்பா அதாங்க.
சுகாஸ் வந்து குச்சி வாங்கியாச்சா? சுகாஸ் கேளுங்க. அது மேலே இருக்கிறது அது எவ்வளவு? அந்த ப்ளூ கலர் எடுங்க, ப்ளூ கலரு. 100 ரூபா ஜாஸ்திண்ணா. ஆராதனா நல்லா இருக்குதா?
கம்மியாக சொல்ல, 50 ரூபா போட்டுக்கலாம்.
அடுத்த கடைக்கு போகலாம் வாங்க. அது இருக்குது, வீட்லயே இருக்குது, வா உனக்கு தரவா. வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துதுடப்பா. இங்க பாரு, சூப்பர் குச்சி வாங்கி வைக்கிறாங்க சுகாசு. செமையாக்குதுல குச்சி, சூப்பரா இருந்துச்சுல அது. இதுவும் நல்லா தான் இருக்குது, ஆனா கலர் தான் மாறிக்குது. வா
எல்லாடி
இங்க வாரு, ஓடி இருக்கிறாங்க. ஃபுல்லா தூரிதான். வா தெரியுதா சுகாஸ்? இங்க வாரு, தெரியுது பாரு, வண்டி போற தெரியுதா? இதுலயே பாத்துக்கலாம். ட்ரெயின்ல போய்க்கிறியா? ட்ரெயின்ல ட்ரெயின்ல மட்டும் போய்க்கலாமா?
பூரி வேண்டாம்.
ட்ரெயின்ல போலாம், நல்லா இருக்கு.
केवल 50 है, 50, 100 नहीं 50। पूरी यात्रा में घूम के आए, इससे सस्ता टिकट नहीं मिलेगा।
போகலையாமா?
50, 100 वाला 50 रुपीज कर दिया, 50।
போகலையாமா?
மரணக்கிணறு.
வராடா கீழே. அப்பா காது ஜாவு கிளியர்.
சர்க்கஸின் மரண கிணறு காட்சிகள்.
பைக் ஓட்டுறியா? என்ன பண்ற?
மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள்.
மாருதி சர்க்கஸ் மரண கிணறு.
மாருதி சர்க்கஸ் மரண கிணறு.
மாருதி சர்க்கஸ் மரண கிணறு.
எந்த தூரம் ஆடுற நீ? ஏது சுவாச? சுவாச நீ எந்த ஜீப்ல வரையா?
சரி, நடா போலாம், நடா. இதெல்லாம் கலர் கலரா தெரிஞ்சுல சுகாஸ் நைட்டு. அது கலர் கலரா தெரிஞ்சுல.
Ticket 50.
இன்னும் சாமியே கும்பிடல நாம.
Ticket 50.
ஓ, ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீம் வாங்கிக்குவா.
வா வா, அங்கே போய்.
பாரு, இந்த வெயில்ல வாரு எத்தனை வேர்னு. அங்க ஒரு மணம் இருக்கு, மரம் என்ன மரண கிணறு. வாங்கி வாங்கி வாங்கி. எல்லாமே தூரி. நல்லா இருக்குதா வெயிலுக்கு? நல்லா சீக்கிரம் சாப்பிடு, கரைஞ்சு போயிரு. நல்லா இருக்குதா? சாப்பிடு சாப்பிடு. எல்லா பக்கம் தூரி. அந்த பக்கம் நம்ம இன்னும் ஏதோ நல்ல டிசைனாக வை.
இந்த திசை வைக்கணுமா? அக்கா, இந்த
அது எது வேணா வைங்க.
நல்லா அருமையாக வைக்கணும்.
இது வைக்கணுமா?
ஆ.
ஆ, அதே அதே வைக்கும்.
நீ வைக்கலையா? வைக்கிறியா?
வை நல்லா. அம்மா வை, அம்மா வைக்க வை. ஆ அம்மா வச்சு நல்லா அருமையாக வை. வைங்க. சிரிச்சே வா. ஆ, அது மாதிரி வை.
கை
நீ வச்சு வைக்கிறியா?
வைக்கிறியா?
வா வா, ஓட்டம்மா.
கை விரியக்கா. கை அவ்வளோதான். இங்கே விட்டு வச்சா 30 ரூபாய் ஆகும்.
போது போது, இதே போது.
இல்லை போட்டுக்கோ, இங்கே நல்லா இருக்கும். 30 ரூபாய், 10 ரூபாய் சேர்த்து கூட நல்லா போடுறேன்.
வை வை வை.
வேண்டாம்.
நல்லா போடுறேக்கா. அதுக்கு போய் என்ன?
ஏன் டார்க்கா ஒட்டலையாட்டங்குது?
அது காஞ்சனாக்கா அது தெரியும்க்கா.
வாங்க.
மறந்து உக்காரும். பாய்க்கா.
இன்னும் நல்லா டார்க்கா ஒட்டணும்.
30 ரூபாய்.
நீ வை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ, நீ தின்னு, நீ தின்னு, அதை வந்து ஓடுவாத, தின்னு.
குதிரை ஒட்டகம். குதிரையில வருது. ஏறுறியா? போறியா? குதிரையில, குதிரையில போறியா? ஊது, வேணாம், ஊது. ஏ, அங்கங்க வாது கண்ணு. இது போன டைம் இது மாதிரி தான் வாங்கினாங்க. அதே மாதிரி தான் பல்ட்டி அடிக்கிறது. வா வா வா. ஒரு கருது 10. நல்லா ஊது, அழுத்தி ஊது. போதும். சோளக்கட்டு இந்த 4 கொடுங்க.
10 ரூபாயமாங்கக்கா. ஏன் ஐயா ஐயா 1 2 நல்லதா ஒன்று எடுத்துட்டு 50 ரூபாய்க்கு.
4 நாலே போதும். ஏங்க ஊதுங்க. 100 ஓட்டுங்கண்ணா. 100ன்னா 2 வாங்கலாம். 100 ரூபாய்னா 2, 150 ரூபாயா ஒன்று.
எவ்வளோ?
சிவா முடியல. பானிபூரி சாப்பிட வந்தாச்சு. வாய பாரு. நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? பாப்பாக்கு ஒண்ணு கொடு. பாக்குறது பாரு. மழையா? மழை வருது. மழை வர மாதிரி இருக்குது. அங்க வேற கிளி அழகா இருக்குது. கீச்சைனா எல்லாம் வீட்டுல இருக்குதுவா. எங்க போனாலும் நீ இந்த கண்ணாடி வாங்கிட்டே இருக்கிற நீ. சாமி கும்பிட்டு வந்து வாங்கிக்கலாம் வா.
வழக்கமாக சொல்கிற நந்தி தால் துவரம் பருப்பு கடலை மாவெல்லாம் தீர்ந்து போச்சு. ஒரு சேஞ்சுக்கு வேறு வடை போட்டேன். குழந்தைங்கன்னா அதை எப்படியோ. Sorry sir.
இன்னொரு தடவை கிச்சன்ல நந்தி தால் மாறிச்சே, வேற மாஸ்டர் மாத்த வேண்டியிருக்கும்.
வா வா வா. என்னம்மா?
அங்கே வேறு தம்பி அடிக்கிறா, எதுவும் சொல்ல மாட்டாங்க போ. ஓடுங்க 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 ஓடுங்க
பரவாயில்ல, எடுங்கண்ணு. போங்க போங்க போங்க, இல்லாட்டி நீங்கள் நடக்காத.
ஓடுங்க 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 ஓடுங்க. சுகாஸ் எவ்வளோ தூரம் லைனு? என்னம்மா உனக்கு எத்துமா? கும்பிடு கும்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து கல்லுமடை பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கிட்டோம். ஐயோ என்னால் முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அழுகையே வந்துடும் போல இருக்குது எனக்கு, அந்த மாதிரி இருக்குது. ஏன் சுகா நீ நடந்து வீட்டுக்கு போகணும், அதை நினச்சா அதை விட கொடூரமான நிலைமைக்கு போயிடணும்.
ஆயா வர மாட்டாங்களா?
ஆயா தான் ஃபோன் எடுக்க மாட்டேங்குது, ஆடு மேய்க்க போயிட்டாங்க போல இருக்குது, ஃபோன் எடுக்கல. எங்கள் அப்பா ஃபோனுக்கு பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. நடந்து தான் போகணும், வேறு வழி இல்லை. நல்ல வேளை கொஞ்சம் நேரமாக வந்ததுனால வெளிச்சம் இருக்குது, இல்லைன்னா அதுவும் இல்லாமல் கண்ணு தெரியாத இந்த மாதிரி தான் போயிருக்கும். என்ன வண்டி இருக்குன்னு தெரில, ஆட்டோ வசதியும் இல்லைங்கெல்லாம். அதனால் இதுக்கு மேலே தான் நடக்கணும். முடியல, இந்த நாளை சத்தியமாக என்னால் மறக்க முடியாது வாழ்க்கையிலேயே. அந்த அளவுக்கு நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டேன்.
தண்ணி வேஸ்ட் பண்ணிடாத.
அழுகாத குறை ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி அழுகையே வந்துடும் போல இருக்குது இப்போ கண்ணில்.
கொஞ்சம் தாராளம்.
கூடாத எனக்கு கொஞ்சம் தண்ணியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிற கொப்புளி துப்பிட்டு இருக்குது.
அம்மா.
ஓகே, கிளம்பலாமா? நடைப்பயணத்தை மேற்கொள்ளலாமா? காலையிலேருந்து நடந்து நடந்து காலே வலிக்குது. சுகா
அப்படி போய் ஹோம்ஒர்க் எழுதணும்.
ஹோம்ஒர்க் எழுதணும், நாளைக்கு டயர்டாயிரு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டுக்கு போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இதோடய இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா வீட்டுக்கு போயெல்லாம் கண்டினியூ பண்ணுறதுக்கெல்லாம் டயர்டாகி தூங்கிடுவோம். போனோடனே சமையல் வேறு செஞ்சுட்டு சாப்பிட்டு இவங்களை படுக்க தூங்க வச்சுட்டு நிறைய வேலைகள் இருக்குது. நேரமாக தூங்குனாங்கன்னா தான் நாளைக்கு எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போக முடியும்.
இன்னொரு வீடியோ போடு.
ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
அம்மா குச்சி.
அடுத்த வீடியோவில் சுகாஸ் குட்டி, ஆராதனை குட்டியெல்லாம் என்னென்ன பொருள் வாங்கினாங்க, நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப லென்த்தாக இருக்குன்னு நினைக்கிறேன். டியூரேஷன் கம்மியாக இருந்தால் இதுலேயே ஜாயின் பண்ணுறேன், இல்லைட்டா அடுத்த வீடியோவில் தான் போட முடியும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லிடுங்க. பாய். ரொம்ப டயர்டோட சோகத்தோட கவலையோட முடிக்க, கவலை இல்லை, இன்னும் அழுக வர மாதிரி இருக்குது. ஓகே, மழையும் வர மாதிரி இருக்குது, முடிச்சிடலாம். பாய்.